பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லப்பை நூரானியின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்ட நபி தோழர்கள் இறந்தவரை பற்றி நல்ல விதமாக புகழ்ந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். பின்பு மற்றொரு ஜனாசாவின் அருகில் நபித்தோழர்கள் சென்றார்கள். அதனை இழிவாக பேசினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமாகிவிட்டது என்று கூறினார்கள். என்ன அவசியமாகிவிட்டது என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அந்த ஜனாசாவை குறித்து புகழ்ந்து நல்லதை பேசினீர்கள், அவருக்கு சுவர்க்கம் அவசியமாகிவிட்டது. இந்த ஜனாசாவை பற்றி இகழ்ந்து பேசினீர்கள், இவருக்கு நரகம் அவசியமாகிவிட்டது. நீங்கள் தான் பூமியில் அல்லாஹிற்குரிய சாட்சிகளாக உள்ளீர்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள்.